Welcome to Free I C T Tutorials Tamil. இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் A I, செயற்கை நுண்ணறிவு பற்றிய ஒரு அறிமுகமாக இது இருக்க போகுது. A I என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆனால் இதற்குரிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு இருக்காமல் இருக்கும். ரைட், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவென்றால் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்னதாக நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ் என்றால் என்ன என்பது பற்றி தெளிவாக உதாரணங்கள் மூலம் பார்க்கலாம். உதாரணங்கள் மூலம் நாங்கள் பார்க்கும்போது தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணமாக உங்களுடைய பாடசாலை மைதானத்தில் நீங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றீர்கள். விளையாடும் போது காலில் ஷூஸ் அல்லது ஸ்லிப்பர்ஸ் அணியவில்லை, பாதணிகள் எதுவுமே நீங்கள் அணியாமல் விளையாடி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு காலில் முள் குற்றுகின்றது. என்ன செய்வீங்கள்? அந்த நேரம் டக்குண்டு காலை மேலே தூக்கி கொள்வீர்கள். அப்போ இங்கே என்ன நடக்குது அதை யோசித்து பார்த்தீங்களா? சயின்ஸில் படிச்சிருப்பீங்கள் இது பற்றி. தூண்டல், அதற்குரிய துலங்கல் நடைபெறுது. தூண்டல் என்று சொன்னால் காலில் எங்களுக்கு முள் குற்றுகின்றது, காலில் முள் குற்றுகின்றது என்ற அந்த சிக்னல் சமிஞ்சை வந்து மூளைக்கு நரம்பு கலங்கள் மூலமாக கடத்தப்படுது. முள் குற்றும் போது ஏற்படும் அந்த வலியை நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். வலி உணர்கின்ற சந்தர்ப்பத்தில் காலை நீங்கள் மேலே தூக்குகின்றீர்கள். இதுதான் நடைபெறுது. இப்போ தூண்டல் நடைபெறுது, அதற்குரிய ஒரு கற்றல் நடைபெறுது, இறுதியாக துலங்கல் நடைபெறுது. துலங்கல் என்று சொன்னால் காலை நாங்கள் மேலே தூக்குதல். உயிருள்ள விலங்குகள் மட்டுமல்ல, தாவரங்களையும் இது நடைபெறும். உயிருள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகள் தம்மை ஆபத்தில் இருந்து காப்பாற்றி தப்பி வாழவும் உணர்வுகளை கண்டுபிடிக்கவும் புலன்களை பயன்படுத்தி கொள்கின்றன. இந்த புலன்கள் என்றும் போது எங்களுடைய தோல், இந்த முள்குற்றும் சந்தர்ப்பத்தில் தோல் என்பது ஒரு புலனாக இருக்குது. இன்னும் சில எளிய உதாரணங்கள் மூலமாக நாங்கள் பார்க்கும்போது, உங்களுக்கு அண்மையில் மிகப்பெரிய சத்தமாக ஒரு வெடி ஒன்று வெடிக்குது. உடனே என்ன செய்வீங்கள்? காதை மூடிக்கொள்வீர்கள். உங்களுடைய கண்களை நோக்கி மிக பிரகாசமான லைட் அடிக்கப்படும் போது நீங்கள் என்ன செய்வீங்கள்? டக்குன்னு நாங்கள் என்ன செய்வோம்? கண்களை மூடிக்கொள்ளுவோம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தாவரங்களும் இந்த வேலையை செய்யுது. விலங்குகள் மட்டுமல்ல, உயிருள்ள தாவரங்கள் விலங்குகள் அனைத்தும் இந்த தூண்டலுக்குரிய துலங்களை காண்பிக்கின்றன. அந்த வகையில் தாவரங்களில் எவ்வாறு ஏற்படுகிறது, என்ன சந்தர்ப்பங்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஜன்னல் கரையில் வீட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு சாடியில் ஒரு தாவரம் வச்சிருக்கிறீங்கள். அந்த தாவரம் என்ன செய்யும்னு சொன்னால், அது வீட்டுக்கு உள்புறமாக வளராது. அது என்ன செய்யும்?
ஜன்னலோட சேர்ந்து வெளியில் போக ட்ரை பண்ணும். ஏன்னு சொன்னால் வெளியிலான் சூரிய ஒளி படும். சூரிய ஒளி தாவரத்துக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. ஏன்னு சொன்னால் உணவு தயாரிக்க வேணும். தாவரம் உணவு தயாரிப்பதற்காக, அதாவது ஒளித்தொகுப்பிற்காக இந்த சூரிய ஒளி மிக முக்கியமானதாக இருக்குது. ஆகவே சூரிய ஒளி எங்கே வருவதோ அந்த திசையை நோக்கி அந்த தாவரம் வளரும். இங்கேயும் அந்த தூண்டல் துலங்கல் நடைபெறுகிறது. அதே போல் வேர் தொகுதியை பார்த்தோம்னு சொன்னால், ஒரு தாவரம் நீங்கள் நாட்டி இருக்கிறீங்கள், அதுக்கு நேரடியாக நீங்கள் நீர் விடையில ஒரு குறிப்பிட்ட அளவு டிஸ்டன்ஸில் தண்ணீர் விடுகின்றீர்கள் என்று சொன்னால் அந்த தாவர வேர்கள் தண்ணீர் எங்கே கிடைக்குமோ, இப்போ நீர் அகத்துறிஞ்ச வேணும், வேர்கள் மூலமாக ஒளித்தொகுப்புக்கு தேவை, தாவரம் வளர வேணும். ஆகவே நீர் எங்கே வருதோ அந்த திசையை நோக்கி அந்த வேர்கள் வளர்ந்திருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய விஞ்ஞான பாடத்தில் இது பற்றிய தெளிவுத்தன்மை உங்களுக்கு கிடைத்திருக்கும் நினைக்கிறேன். ஏற்கனவே படித்திருப்பீர்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் இதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக உங்களுடைய வீட்டில் செய்து பார்க்கலாம். உயிரினங்கள் எல்லாமே புலன்கள் மூலம் உணர்ந்து கற்றுக்கொண்டு அதற்குரிய துலங்களை செய்கின்றன. இப்படியான கற்றல் மற்றும் அதன் மூலம் பெறும் துலங்கள், முள்குற்றும் போது நாங்கள் காலை டக்கண்டு எடுக்கிறோம் என்று சொன்னால் அந்த தூண்டலுக்குரிய துலங்கள் வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த கற்றல் மற்ற அதன் மூலம் பெறுகின்ற இந்த துலங்கள், அதாவது புத்திசாலித்தனமாக முடிவை எடுக்கின்ற தன்மை, இவை எல்லாம் சேர்ந்துதான் சொல்லப்படுது நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, உயிருள்ள தாவரங்கள் விலங்குகளில் இயற்கையாக இவை நடைபெறுது. இதே போல இந்த நுண்ணறிவை இயந்திரங்களுக்கு, இப்போ இயந்திரம் எனும்போது கணனியும் ஒரு இயந்திரம், இயந்திரங்களுக்கு வழங்கும் போது இயந்திரங்களில் ஏற்படுகின்ற பிரச்சினைகள் இலகுவாக தீர்க்கக்கூடியதாக இருக்கும். உயிருள்ளவை போலவே இயந்திரமும் தாமாக புத்திசாலித்தனமான முடிவுகளை பெற முடியுது. இப்படி வடிவமைக்கப்பட்ட இயந்திரங்கள் செயற்கை நுண்ணறிவு என்று அழைக்கப்படுகின்றது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று அழைக்கிறோம் இப்படியான இயந்திரங்கள். அதாவது தாமாக புத்திசாலித்தனமான முடிவை எடுத்துக்கொள்கின்ற தன்மையை கொண்ட இயந்திரங்கள். இந்த செயற்கை நுண்ணறிவு எனப்படுவது வந்து ஒரு மனிதனுக்கான மாற்றீடு இல்லை. இது மனிதனால் உருவாக்கப்பட்டு மனித ஆற்றலை மேம்படுத்துவதற்காக உள்ளது. மனிதனுக்கு பதிலாக தொழிற்பட இல்லை, அங்கேயும் மனிதன் பங்களிப்பு இருக்குது. மனிதனால தான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வழங்கப்படுது. மனிதர்களைப் போல சிந்திக்கவும் செயற்படவும் குறிப்பிட்ட இயந்திரங்களினால மனித நுண்ணறிவின் உருவகப்படுத்தல் தான் இந்த ஏஐ. மனிதன் அல்ல, மனிதனைப் போல் சிந்திக்கும் தன்மையை கொண்டவை. இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் நுண்ணறிவென்றால் என்ன, செயற்கை நுண்ணறிவென்றால் என்ன என்பது பற்றி தெளிவான விளக்கத்தை பெற்றிருப்பீர்கள். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.